தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ளது Ammachiyapuram கிராமம். இந்த பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராம மக்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்பு மூலமாக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் Ammachiyapuram கிராமத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு குடிநீர் இணைப்பு குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வெளியேறியுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
இது ஏற்கனவே இந்த தண்ணி இந்த பத்து நாளுமே தண்ணி போகிறதுனால நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லாருக்குமே தகவல் கொடுத்துட்டோம். இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. இந்த ப இந்த ப தண்ணி போகிறதுனால சின்ன பிள்ளையெல்லாம் கீழே விழுந்துருச்சு. காலையில் பைக்லேருந்து ஒரு அப்பா பெரிய அப்பா ஒரு அப்பா கீழே விழுந்து தூக்கி விட்டோம். அப்போ இது இப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் நோய் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே இது இது ஒரு பட்டியலின சமுதாயனால இது ஒதுக்குறாங்களா எங்களுக்கு தெரியல. இந்த அமைச்சாரத்தை எல்லா இடத்துலையுமே ஏன் அமைச்சாரத்தை மட்டும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே ஒரு வேலை சொன்னாலுமே அதை செய்ய மாட்றாங்க. இதை நான் மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அமைச்சரத்தில் சின்ன சின்ன வேலையெல்லாம் எங்களுக்கு தயவு செய்து இந்த தண்ணி பஞ்சாயத்து எவ்வளோ சீக்கிரம் அந்த ரோட்டை எங்களுக்கு குழாயை அடைச்சி கொடுக்கணுமோ அதை சரி பண்ணி கொடுத்துருங்க.
கடந்த பத்து நாட்களாக குடிநீர் வெளியேறி வீணாகி வருவதுடன் கிராமம் முழுவதும் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அத்துடன் அப்பகுதியில் கனமழை பெய்து வரும் நிலையில் குடிநீருடன் மழை நீரும் தேங்கி நிற்பதால் கொசுக்கள் மற்றும் புழுக்கள் உற்பத்தியாகி கிராம மக்களுக்கு டெங்கு, மலேரியா போன்ற தொற்று நோய்கள் ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். அப்பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலையில் குடிநீரில் கழிவுநீரும் கலந்து வருவதால் நீரை குடிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
தண்ணி வந்து குடிநீருக்குள்ள கலந்து பிள்ளைகளுக்கு கிருமி ஆயிடுது, கிருமி ஆயிடுது, பூரா காய்ச்சல் வருது, டெங்கு காய்ச்சல் வருது, நோய் நொடி வருது.
மக்கள்
சுகாதாரமே நல்லா இல்லை எங்கள் ஊரில், சுகாதாரமே நல்லா இல்லை.
இது கரெக்டான ஒரு ரோடு வசதியும் போட்டு எங்களுக்கு ரேன் ரேன்ஸ் வசதியுமே இதில் இல்லை. தண்ணி ரொம்ப இதாகுது, சாக்கடை தண்ணி எல்லாமே உள்ளே கலந்து போகுது.
தண்ணி ஆமாம்.
இதை தயவு செய்து இதை மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இது எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு சரி பண்ணி தரணுமோ அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்துருங்க.
கடந்த பத்து நாட்களாக குடிநீர் வீணாகி வருவதுடன் தொற்று நோயும் பரவி வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து தேங்கி நிற்கும் நீரை வெளியேற்றவும் குடிநீர் குழாயை சீரமைக்கவும் வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஆண்டிப்பட்டி செய்தியாளர் அசோக்குமாருடன் ஷீபா ஜானட்.